தொகுதியும் போகும் பொழுது களத்திலே அத்தனை மக்களும் அதிமுகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஆகவே அருணாச்சலத்துடைய வெற்றி உறுதி, நாடாளுமன்றத்துக்கு செல்வார். அதே போல கோவை நாடாளுமன்றத்துக்கு நம்முடைய சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் இன்றைக்கு களத்துக்கு செல்லும் போது அதே போல மிகப்பெரிய வரவேற்பு, இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. ஆகவே அவரும் நாடாளுமன்றத்துக்கு செல்வார். கண்டிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்திற்குரிய பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நாடாளுமன்றத்திலே எடுத்துரைப்பார்கள். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு வருஷமா திமுக ஆட்சி எதுவும் பண்ணல. எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது சிறப்பான திட்டங்கள் வந்தார், அம்மா அரசை வழிநடத்தி. ஆகவே எடப்பாடி முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணி விட்டார்கள். அதுக்கு அச்சாரமாகத்தான் இந்த களத்தில் அந்த நிலவரம் எங்களுக்கு தெரிகிறது. ஆகவே ஒட்டுமொத்த மக்களும் நாடாளுமன்றத்திலே கண்டிப்பாக எடப்பாடி தலைமையில் கூட்டணிக்கு வாக்களிக்க முடிவு செய்துவிட்டார்கள். நன்றி.
சார், பத்து வருஷமா வந்து பிஜேபி ஆட்சியில் இருக்காங்க. அப்ப எந்த நடவடிக்கை எடுக்காம இப்ப தேர்தலுக்காக வந்து கச்சத்தீவு பிரச்சனையை கொண்டு வரது எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்களே கச்சத்தீவு பிரச்சனை ஒரு பக்கம், கச்சத்தீவு பிரச்சனையை வந்து முழுமையாக எதிர்கட்சி தலைவராக புரட்சித்துறை அம்மா இருக்கும்போது தான் அதுக்காக வழக்கு தொடர்ந்தார். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்து முதலமைச்சராக வந்ததோ வருவாய்த்துறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அதை இணைத்து மீட்க மீட்பதற்கு நடவடிக்கை எடுத்தார்கள். அப்ப இருக்கக்கூடிய பாரத பிரதமராக மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததும் நேற்று நம்ம எடப்பாடியார் பேசியிருக்காரு, உடனடியாக போய் மனு கொடுத்தாங்க. அது முயற்சி செய்தது போற அதிமுக தான். ஆகவே இப்ப வந்து தேர்தல் நேரத்தில் பேசுறாங்க, நடவடிக்கை எடுத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு மீனவர்களுக்கு நல்ல மாற்றுக்கிறதுல நடவடிக்கை எடுக்கணும் தான். அது எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்ற ஒன்றால் நான் கடுமையான நாடாளுமன்றத்தில் எங்கள் வேட்பாளர்கள் எடப்பாடியார் தலைமையில் வலியுறுத்துவார்கள், எடுக்க நடவடிக்கை எடுப்பார்கள். அது மட்டுமல்ல, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ அதை விட முக்கியமான பிரச்சனை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காவிரி நீர் பிரச்சனை இருக்கு. இதில் அங்கே வந்து கடுமையான பிரச்சனை. அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேகதாது அணை கட்டுறதுக்கு இன்றைக்கு கர்நாடக அரசு பல முயற்சிகள் எடுத்திருக்காங்க. ஆகவே திமுக அரசு மத்திய அரசுலாம் அதுக்கு கண்டுக்காம இருக்காங்க. அதை உடனடியாக கவனம் செலுத்தணும். அதே
சார், கோயம்புத்தூர்ல ஆடு அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனா ஆனா திமுகவினர் வந்து.